அடுத்து இருக்கக்கூடியவங்களுக்கு அறிமுகம் தேவையா அப்படின்ற கேள்வி இருக்கும். அவங்க நீங்க பார்த்திருப்பீங்க.
100 வயசு கிழவன் கிழவில இருந்து வயிற்றுக்குள்ள இருக்கிற பச்சை புள்ள வரைக்கும் என்ன தெரியாதவங்களே இருக்க முடியாது. சாரி, எனக்கு தெரியாது.
நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு பல முகங்கள் இருக்கு.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிற?
உங்களுக்கு பல முகங்கள் இருக்கு. டாக்டர்,
உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
அப்புறம் நடிகை, அப்புறம் வந்து சமூக ஆர்வலர்.
ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரான். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
அரசியல் விமர்சகர், இன்னைக்கு ஒரு யூடியூபரா வந்திருக்காங்க.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
டாக்டர் ஷர்மிளா அவரையும் நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன்.
உட்கார்ந்துரு.
டாக்டர் ஷர்மிளா அவரையும் நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன்.
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயலும் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா?
கேள்வி என்னன்னா, நீங்க சொல்றீங்களே சரி, அவங்க மேல இருக்க கிரிட்டிசிசம்ஸ் ஓகே, ஏன்னா எந்த ஒரு சோஷியல் பேக்கிங்கும் இல்லாம ஒரு சீட்டு கொடுக்கறது கிடையாது.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஒரு டிஎம்கே ஒரு சப்போர்ட்டரோ இல்லை ஏடிஎம்கேவோ நீங்க பண்ற பாலிடிக்ஸ்ன்றது வந்து கேஸ்ட் பேஸ்டா?
Definitely. What nonsense you are talking?
Family டைனசிட்டின்னு சொல்றாங்க. அது இல்லைன்னா விட்டுட்டா கூட இப்போ டிவிகேல சொல்ற மாதிரி நாங்கள் யங்ஸ்டர்ஸ்க்கு கொடுக்குறோம், வேற யாருக்கோ கொடுக்குறோன்ற மாதிரி ஏன் இந்த சைடு இல்லை?
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஓகே,
இது வந்து மன்னர் ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
மன்னர் ஆட்சியில மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவங்களை மக்களை எந்த விதமான ஒரு கருத்தும் கேட்காம அடுத்த வாரிசா அடுத்த தலைமுறையை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. இது
என்னடி கலர் கலரா ரீலா விடுற?
இது ஒரு ஜனநாயக நாடு. இங்க ஒரு கேண்டிடேட்டா கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
இப்ப உதயநிதி வந்து இன்னைக்கு இருக்கிறாருன்னா அவர் கேண்டிடேட்டா நின்னு அந்த தொகுதியில அந்த மக்களுடைய ஓட்டை வாங்கி பெரும்பான்மையோட ஜெயிச்சுதான் இன்னைக்கு வந்து அவர் எம்எல்ஏவா உட்கார்ந்து இருக்கிறாரு.
யாரு?
அதுக்கப்புறம் விளையாட்டுத்துறை அவர்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. விளையாட்டுத்துறை இந்த கடந்த 4.5 வருடங்கள்ல எந்த அளவுக்கு வந்து அவர் முன்னேற்றி இருக்காரு, எந்த விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கறத பாருங்க.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இன்னைக்கு இவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம், உதயநிதி மீது வைக்கக்கூடிய விமர்சனம் வாரிசு அரசியல் அப்படிங்கறத தாண்டி அவர் செஞ்ச விஷயங்கள்ல ஏதாவது குறைய உங்களால சொல்ல முடியுதா?
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எங்க ஊரை பாருங்க, எங்க ஊர் தண்ணிய பாருங்க. எங்க எங்க லவ் ஃபெயிலியரா? லவ் பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதாங்க கூமாப்பட்டி மூலிகை தீர்த்தம்ங்க. ஏங்க எங்க ஊர்ல 2 நாள் குளிச்சா போதும்.
சின்ன மூளை சுருங்கி போச்சு, பெரிய மூளை இது இங்கி போச்சு.
அரண் மேரேஜ், லவ் மேரேஜ் எல்லாமே சக்சஸ்.
எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ ஏங்க தனி ஐலாண்டுங்க. அங்க பாருங்க காஷ்மீர் மாதிரி இருக்கா, இங்கிட்டு பாருங்க கர்நாடகா மாதிரி இருக்கா, அங்கிட்டு பாருங்க, அதுதாங்க கூமாப்பட்டி. எங்க வாழ்க்கை தனி வாழ்க்கை. என்னடா இன்னும் மிரட்டி விட்டுருவான்.
இல்ல அவர் செஞ்ச சாதனைகளை இவங்களை ஏதாவது வந்து குறை சொல்ல முடியுதா?
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க எம்புட்டு போய்
லேசா புழுகுனாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
அப்ப எந்த அளவுக்கு மேலோட்டமா
நீட் கேன்சல் பண்றேன்னு சொன்னாங்களே மேம்.
சண்டாளா நினைச்ச மாதிரியே சரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க சொன்னீங்க உதயநிதி வந்து நல்லா பண்ணாங்க, அதை ஏன் நீங்க அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறீங்க சொல்றீங்க. ஆனா எடுத்த உடனே எப்படி வந்து டெப்டி சிஎம் கொடுத்தாங்க? சீனியர்ஸே இல்லையா?
இப்ப பேசுறா, இப்ப பேசு.
உங்க டிஎம்கேல வேற சீனியர்ஸே இல்லையா?
அது கட்சிக்குள்ள எடுக்க
Don't they deserve that? இப்போ டைரக்டா ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி வரணும்னு யார் சொல்றா?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
இருக்கணும் அப்படிங்கிறது கட்சிக்குள்ள எடுக்கக்கூடிய முடிவு. அத கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எடுக்கறாங்க.
கட்சி வந்து ஃபேமிலிக்கு எழுதி கொடுத்துட்டாங்களா?
என்ன என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
இன்னைக்கு வந்து திமுக கூட்டணி ஆட்சி உட்கார்ந்து இருக்கு அப்படிங்கும் பொழுது
எந்த பயனும் இல்ல.
அவங்க கூட்டணி கட்சிக்குள்ள அதற்கான பிரதிநிதிகளை தான் நாம தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கோம்.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
அந்த பிரதிநிதிகளோட கருத்தை கேட்டுதான் அவங்க வந்து நியமிக்கிறாங்க அப்படிங்கிறது. அந்த பிரதிநிதிகளை நாம தானே தேர்ந்தெடுத்தோம்.
இதற்கு இது பதில் இல்லையே.
அப்போ இந்த ஒரு விஷயத்துல மக்களும் கொஞ்சம் யோசிக்கணும்.
நான் ஓபனா பேச விரும்பல, சுத்தி வளைச்சு பேசுறேன்.
இப்போ உங்க தொகுதியில ஒரு கேண்டிடேட் வந்து நிக்கிறாங்க அப்படின்னா போடுறீங்க?
நம்ம கேஸ்டான்னு பார்த்து ஓட்டு போடணுமா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
நான் உங்ககிட்டே கேட்டேன், இன்னைக்கு நீங்க யங்ஸ்டர்ஸா இருக்கீங்க, நீங்க வந்து ஓட்டு போட போறீங்க இந்த எலெக்ஷன்ல.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
உங்க தொகுதியில கேண்டிடேட்ஸ் இருக்காங்கன்னா என்ன அடிப்படையை பார்த்து நீங்க அந்த கேண்டிடேட்ஸ்க்கு ஓட்டு போடுறீங்க?
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
இந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்றத தாண்டி அந்த கேண்டிடேட்டோட பர்சனல் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி இருக்கா?
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
மென்டல் ஸ்பெஷலிஸ்ட்.
இன்னும் மெண்டல் ஆகலடா.
மேஜர் டூ பார்ட்டிஸ் என்னது? ஏடிஎம்கே அண்ட் டிஎம்கே. அவங்க எப்படி ஓட் சீட்டு கொடுக்குறாங்க? கேஷ் பேஸ். ஓகே, இவனுக்கு ஓட் பேங்க் இருக்கா? இருக்குன்னா ஓகே சீட்டு கொடுக்கலாம்ப்பா.
மறுபடியும் முதல்ல இருந்தா
இல்லைன்னா வேணாம். ஒன்று நம்ம ஃபேமிலியில் இருக்காங்களான்னா கொடுக்குறாங்க, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஓட் பேங்க் இருக்கணும். இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. What is this?
இங்க குடுக்குற ஒரு சான்ஸ் அது இருக்குல்ல.
ஓட்டருடைய மனப்பான்மை மாறினா தானேங்க இது மாறும்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
நீங்க சீட்டு கொடுத்தா தானே மாற முடியும். உங்க ஃப்ரண்ட்ல வைக்கிற ஃபேஸ் மாறணும்ல.
ஜாதி பின்புலம் பார்த்து தான் ரெண்டு திராவிட கட்சிகளும் ஓட்டு சீட் கொடுக்குறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு
பொதுவாவே அக்ராஸ் பார்ட்டி லைன்ஸ் அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்கணுமா? அப்படி இருக்கணுமா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எப்ப மாறும்? அது எப்ப மாறும்னா ஓட்டு போட
ஃபேஸ் நீங்க ஃப்ரண்ட்ல வர ஃபேஸ் மாறணும்.
மாறும். இப்ப நீங்க
இல்ல மேடம், இந்த கட்சிகள் ஆட்சிக்கு வந்தா ஜாதி ஒழிப்புன்றாங்க. ஆனா கேண்டிடேட்டுக்கு சீட் கொடுக்குறப்ப ஜாதி பார்த்து கொடுக்குறாங்க. ரெண்டு முரணா இருக்கு.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல இருக்கே.
சோஷியல் டிஸ்கிரிமினேஷனுக்கு அகைன்ஸ்டா பேசுறீங்கல்ல.
இல்லன்னு சொல்லல, it is there. அது வந்து இப்போ நீங்க கட்சியில இருக்கிறவங்களும் they are part of the society தானே தம்பி.
இருக்கணுமா?
நீங்க அத புரிஞ்சுக்கங்க.
The elite society.
நீங்க
சபா
முடியல முடியல.
மாற்றம் ரெண்டு தரப்புல இருந்து வரணும் அப்படிங்கறத தான் நான் சொல்றேன்.
அந்த மாற்றத்தை நீங்க எங்க தேடுறாங்கன்னா மாட்டு மக்கள் திரையரங்கத்துல தேடுறான், நடிகைங்கிட்ட தேடுறான். அதான் பெரும் கொடுமை.
ஏது உதயநிதி ப்ரொடியூஸ் பண்ற படத்துல
ரைட்லா ரைட் இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
உதயநிதி ஸ்டாலின் இப்போ ரீசெண்டாக ஒரு மீட்டிங்ல பேசும்போது வந்து ஒருங்கிணைப்பாளரோட பேரை வந்து ஜாதி பேரை சொல்லி குறிப்பிட்டு குறிப்பிட்டு அவர் பேசியிருக்காரு அந்த 20 நிமிஷம் அந்த இதழ் நிகழ்ச்சியில.
எஸ் ராஜ் கவுண்டர் அவர்களே,
மர்க்கா சொல்லு.
சகோதரர் ராஜ் கவுண்டர் எடுத்த ராஜ் கவுண்டர் அவர்கள்
மர்க்கா மர்க்கா சொல்லு. மர்க்கா மர்க்கா சொல்லு.
நம்முடைய சகோதரர் ராஜகவுண்டர் மாநாடு இருக்கு. மூன்றாம் தலைமுறை பெரியாரிஸ்ட் என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன். ராஜ் கவுண்டர் அவர்களுக்கு
அப்படி பேசும்போது அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து அது தூண்டக்கூடிய ஜாதிய அந்த இதை வந்து தூண்டக்கூடிய விஷயமா இருக்கும் இல்லையா?
இந்தா இந்த கண்ணாடியை பார்த்து நீயே காரி துப்பிக்கோ.
என்கிட்ட தான் கேக்குறீங்களா?
உங்கள்ட்ட தான்.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
மது ஒழிப்பு இருக்குல்ல.
ஐயா ஒண்ணுக்கு வந்துறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
மதுவிலக்கு பத்தி தான் ஃபர்ஸ்ட் எங்களோட முதல் கையெழுத்து மதுவிலக்கு பத்தி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைன் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எந்த எலெக்ஷன்ல சொன்னாங்க? எந்த எலெக்ஷன்ல சொன்னாங்க?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
எந்த எலெக்ஷன்ல சொன்னாங்க?
இல்லம்மா, இந்த மாநாட்டுல கூட சொன்னாங்க. ஐயா கூட
ஆனா கடைசியில அது கனிமொழி அக்கா என்ன சொல்லிருக்காங்கன்னா, நாங்க அதை பத்தின பேச்சே எங்கள்ட்ட வச்சிருக்கோமா என்னன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்றாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து சந்தோஷப்படியா.
வாக்குறுதி தரல.
வாக்குறுதி தரல
அடிச்சுனா பொன்னாரு நாய்களை தாவாங்குடியில பிஞ்சு போயிடும்.
அந்த 2016 கலைஞர் அந்த வாக்குறுதி தந்தார். மக்கள் வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரல.
இங்க வா. ராடுக்காரப்பே.
வணக்கம்.
வணக்கம்.
ஏய் பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு புல்லர்ல அவர் ஒரு 2 புல்லர்களில் அவர் ஒரு புல்லர்.
புல்லரா? பில்லரா?
பில்லர்.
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 என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
புல்லர்னா அது இந்த புல்லாயிரும், தப்பா எடுத்துக்க போறாங்க.
இல்ல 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 இல்ல, அப்படியெல்லாம் இது சொல்லாது. நான் அப்படியே நான் அப்படி சொல்லுவேனா?
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
நீண்ட நாட்களுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம்.
நீங்க பிஸியான ஆட்கள், எங்களை மாதிரி ஆட்கள் எடுப்பீங்களா நீங்க? ஸ்டாலின், உதயநிதி, விஜய், புஸ்ஸி ஆனந்த், அந்த மாதிரி ஆட்கள், குஷியா எடுக்கக்கூடிய ஆட்கள். அதான் அது மாதிரியான ஆட்களை எடுப்பீங்க. எங்களை மாதிரி ஆட்களை எப்பயாச்சும் எடுப்பீங்க.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போதும்.
நீங்க எந்த தொகுதியில இப்ப வரக்கூடிய 2026 தேர்தலில் போட்டி போடுறீங்க?
இல்ல, நிறைய பேர் இதே கேள்வியை கேட்டுருந்தாங்க.
சரி
சரி, உங்க மூலமாவே சொல்லிடுவோம் அப்படின்னா.
சரி சரி,
விஜய் எந்த தொகுதியில் நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் ஏத்து நிற்பேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
நானும் அதே தான் சேலஞ்சு பண்ணிட்டு இருக்கேன். விஜய் எங்க நிக்கிறாரோ அந்த தொகுதியில் நான் நிற்பேன்னு பல
நீங்களும் விஜய் நிக்கிற தொகுதியில அப்படின்னு நீங்க அண்ணன் போஸ்ட் உங்க மக்களை எடுத்துருவாங்க, நான் இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன்.
சரி சரி.
இப்ப நீங்க நிக்கும் போது பெண்களுடைய ஓட்டு பூரா உங்களுக்கு விழுந்துருமே. ஏன்னா இப்ப நீங்க வந்து பால் ஹெட்டா இருந்தா பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்குமா? உங்களுக்கு தான் ஒரு இன கவர்ச்சி இருக்கு உங்க மேல.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இன்ஸ்டாகிராம்ல எல்லா பெண்களும் உங்களுடைய டிபி தானே வச்சிருக்கு.
அப்படியா?
ஆமாமா, பூராமே அந்த மாதிரி.
எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு தான் பிடிக்கும்.
கேட்க நல்லா இருக்கு, காதுல தேன் வந்து பாயிற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, மீச வச்சிருந்தா கொஞ்சம் முடி இல்லாம இருந்தா பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுடைய
இப்ப அது ஒரு கருத்து கணிப்பு உண்மையில இருக்கு, ஒரு ஆராய்ச்சி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இல்ல, நீங்க நின்னீங்கன்னா இஷ்டமா அண்ணன் போஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அப்ப நான் வாபஸ் வாங்கி தானே ஆகணும்.
எப்படி அண்ணன் போஸ்ட் வர முடியும்? ஏன்னா அதான் விஜய் நிக்கிறாரே.
எந்த பயனும் இல்ல.
விஜயா நீங்களான்னு பார்க்கும்போது இப்போ நீங்க வந்து கிட்டத்தட்ட 40 வருஷம் அரசியல் அனுபவம் உங்களுக்கு இருக்கு. சென்னையிலே பெரிய மாநாடு போட்டு அன்னைக்கே வந்து அரட்டி விட்டு நீங்க கருணாநிதி ஜெயலலிதாவை.
பொய் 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 பொய்.
அதெல்லாம் வந்து பழங்கதை, பழங்கஞ்சி.
இப்ப பல்லு புடிங்கிட்டாங்க.
நான்லாம் இப்படி வருவேன்னு எதிர்பார்த்தேனா? யோசிச்சு பாருங்க. ஒரு காலேஜில் செக்ரட்டரியா உட்காந்து காலேஜ் நிர்வாகம்
நீங்க ஆக்ஸ்போர்ட்ல இல்ல கேம்பிரிட்ஜ் இருக்க வேண்டிய ஆளு,
எங்கேயோ போய் இருக்க வேண்டிய ஆளு இன்னைக்கு இங்க வந்து தொங்கிட்டு கிடக்கும்.
பெரிய சோழர் பரம்பரை இவர். ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
இன்னைக்கு இங்க வந்து தொங்கிட்டு கிடக்கும். என்ன பண்ணுவீங்க?
எதை பிடிச்சி?
How do I tell you?
ஏற்கனவே திருவண்ணாமலையை பத்தி அப்படியே தொங்க விட்டாரு.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
மாப்பிள்ளையும்
திருவண்ணாமலை தெலுங்கு மலையை மாத்தலாம்னு பேசிப்பீங்க.
நாங்க தானே அதை திருவண்ணாமலை உண்டு பண்ணது.
சாரி, எனக்கு தெரியாது.
நீங்க என்னமோ அதிசயமா தமிழ் தமிழ் தான் இல்லையா? திருவண்ணாமலையில ஒரு கடைக்காரன் இருக்கான்னா அந்த கடைக்காரன் வந்து அவனுக்கு வியாபாரம் நடக்கணும்னா யாரு அதிகமா அந்த ஊருக்கு வர்றானோ அவன் பேரை வச்சு தானே விற்க முடியும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அதுக்காக தமிழ்ல பேரை போட்டா அவனுக்கு தெலுங்குக்காரனுக்கு என்ன?
நீங்க காசு வேணாதான் என்ன வேணாலும் பாப்பீங்களே.
என்ன ஜந்துரா இது?
இங்க இருந்து நான் அதிகமா தாஜ்மஹாலுக்கு நாங்க போறோம் தமிழர்கள். அப்ப நீ வந்து தமிழ் எழுதி போட்டுருவீங்களா? டெல்லிக்கு வந்து ஒவ்வொரு முறையும் தமிழர்கள் போய் இறங்குறோம். வானூர்தியத்துல வருக வருகன்னு தமிழ்ல இருக்கா? மும்பையில தமிழர்கள் நாங்க பெரும்பான்மையா வாழ்றோம். அங்க தமிழ்ல கடை பலகைகள் வச்சிருக்காங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஐயா, கோயிலுக்கு நீங்க இங்க இப்ப போறீங்க.
திருப்பதிக்கு தமிழன் போகவே இல்ல.
திருப்பதியில அங்க ஐயப்பன் கோயிலுக்கும் அங்க எல்லாம் தமிழ்ல இருக்கா இல்லையா?
ஐயப்பன் கோயிலுக்கு தமிழன் போகவே இல்ல. புட்டபர்த்தி சாய்பாபாவுக்கு போகல.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
தமிழ் பேசாதே, தமிழ் பேசுனா உன்னை கழுவத்துன்னு எவன் சொல்றான்?
பழனி தேவேந்திர பழனி கோவிலிருந்து தேவேந்திர குல வேளாளர்களை வெளியேற்றி பிராமணர்களை அங்க கொண்டு போய் விச்சது யாரு?
இங்க பாருங்க, அது
பிராமணருக்கு மணியாட்டி விட்டது யாரு?
இருங்க ஐயா, சும்மா சரித்திரம் தெரியாம பேசாத.
பிராமணர்களை உள்ள விட்டது யாரு?
பாருங்க, எங்கள்
பிராமணருக்கு சோப்பு போட்டது யாரு?
பிராமணனுக்கு சோப்பு போட்டது ஒரு ஐயரு. அந்த ஐயன் எங்கள்கிட்ட மந்திரியா இருந்தான்.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
என்னடா இவன் பண்டாரம் கையிலையா நான் வந்து விபூதி வாங்குறது அப்படின்னு சொல்லி.
ஆமா, இவர் பெரிய அப்படியே நேரா அங்கிருந்து பிறந்தவரு.
கரும பிடிச்ச பையன். அந்த பக்கம் கூட்டு போய் மூஞ்சில்.
ஏங்க, நாயக்கருடைய ஆட்சி காலத்துல எங்களுக்கு சண்டை போடுறதுக்கே நேரம் பத்தாம எங்கெங்க ஆண்டு எங்க அங்க இங்க கர்நாடகத்து கூட சண்டை.
யார் கூட சண்டை போட்டீங்க? யார் கூட சண்டை போட்டீங்க? 400 அப்பாட்டின்னு கேள்விப்பட்டேன்.
எது?
400 அப்பாட்டின்னு.
அவன் ஒரு பொண்டாட்டியை வச்சு இந்த காலத்துல காலம் தள்ளுறதே பெரிய பாடா இருக்கு. 400 பொண்டாட்டியை வச்சு அந்த காலத்துல தசரத சக்கரவர்த்திக்கு
அதனாலதான் சொல்றேன், அது என்னன்னு கேட்டு லேகியம் வெளியன்னு சொல்றேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி அத்தனை பெண்கள்லாம் கிடையாது. அவங்க எல்லாம் ஒழுக்க சீலரா வாழ்ந்ததுனாலதான் அந்த குளம் தளிச்சிச்சு. ஒழுக்க சீலர்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அதனாலதான் அந்த இனம் தளிச்சிச்சு. இப்ப எதுக்கு அதுக்கு போறீங்க?
நீங்க தாங்க போனீங்க ஒழுக்க சீலருக்கு.
நான் எங்க போறேன்?
இவருக்கு இதான் வேலை.
இப்ப திருவண்ணாமலைய தெலுங்கு மலா, தெலுங்குலு மலலவ் அப்படின்னு மாத்திருவோமா? திருவண்ணாமலை லூ அப்படின்னு மாத்திருவோமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் எங்களுக்கு, அதெல்லாம் மாத்த வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். ஏதோ பாவம் அங்க இருந்து
ரெட்டை பிள்ளையாருக்கு வந்து ரெட்டை பிள்ளையார் லூ கோயில் லூ.
கோயில் லூ லூ தான்.
நீங்க எதுக்கு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு போன மாசம் போனீங்க?
ஏன்?
அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி நடந்திருக்கு.
சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார்.
டேய், என்னது இது?
இரு மச்சான், பேசிட்டு இருக்கேன்ல.
யார் சொன்னா?
ஏங்க காருக்குள்ள இருந்து ரெண்டு அந்த பொண்ணை இழுத்து போட்டு
3 ரூபாய் கெடுத்து விட்டான். 3 ரூபாயில நாங்க என்ன பண்ணோம்?
ஊர்காரன்னு சொல்றாங்க.
ஐயோ ஐயோ.
ஆமா, எங்க ஊர்
நீங்க தான் ட்ரைனிங். ஆமா.
என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
ஜாமீன் நீங்க தான் எடுக்கிறீங்களா?
3 மாதம் நான் என்ன மஸ்துக்கு ஜாமீன் எடுக்கணும்? யாரு அவன்? அவனை போய் நான் ஜாமீன் எடுக்க?
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
நீங்க ஒரு ஜமீனா இல்லையா?
ஜமீன் நானா ஜமீன்? எங்க முன்னோர்கள் தானே.
யாரு? யாருக்கிட்ட விடுற?
அன்னை தமிழ் மண்ணில் இவர் அன்பு புதல்வன். எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார்.
நீ வந்தா கொலை பண்ணிடுவேன் உன்னை.
கழக கொடியேந்தி போர் முரசு கொட்ட அஞ்சா வீரன் கூட்டம் நடுவே வருகிறார் வருகிறார்.
அப்ப ஒண்ணு பண்ண சொல்ல, வரும்போது ஒரு கோட்டம் அர்ச்சனா ஊர்கா போயிட்டான்னு சொல்லு.
அர்ச்சனா ஊர்காவா? வருகிறார் அண்ணன் வருகிறார், உதயநிதி ஸ்டாலின் வருகிறார்.
எங்க போற தலைவரி குளமா?
இவங்க அப்பா பால்ராசு வந்திருக்கானா பார்க்க போறேன்.
ஓம் புருஷனா?
ஆமாடா.
வருகிறார், களத்தில் வருகிறார், இடி முழங்க இளம் தலைவர் வருகிறார்.
எங்கடா என் பொண்டாட்டி? அவன் வரலங்க. அது எப்படிடா சாகும் போது மட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து சாவீங்க, வரும்போது நீ மட்டும் தனியா வருவியா?
கழக கொடியேந்தி போர் முரசு கொட்ட அஞ்சா வீரன் கூட்டம் நடுவே வருகிறார் வருகிறார்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
வருகிறார் மாவீரன் வருகிறார், வரலாறு படைக்க கலைஞராக வருகிறார்.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க.
அண்ணா கலைஞர் தலைவர் ஸ்டாலின் களத்தில் சென்று தடைகளை உடைக்கின்றார்.
கரும பிடிச்ச பையன். அந்த பக்கம் கூட்டு போ. மூஞ்சல்
வருகிறார் அண்ணன் வருகிறார், உதயநிதி ஸ்டாலின் வருகிறார்.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன் போடா.
திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது. தரையில இறங்கி அடிக்கிறார் பாருங்க, அவர் தாங்க தலைவர். எல்லாருக்கும் வணக்கம்.
என்னடி வாய்ஸ் இது?
எங்கள் மாவீரன். எங்கள் மாவீரன்.
சிங்கத்தை எங்க வச்சிருக்காங்க டாக்டர்? சிங்கத்தை எங்க வச்சிருக்காங்க டாக்டர்?
சிங்கம் துரசிங்கம்
சவுத் மெட்ராஸ் சிங்கம்.
மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
எங்கள் மாவீரன் சேகர் பாபு ஐயாவுக்கும்.
அவகிட்ட சொல்லி வை, நெஞ்சில ஏறி மிதிச்சு விடுவேன்னு.
இதெல்லாம் நீ கொஞ்சம் ஓவராவே பில்ட் அப் பண்ணிட்ட. இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும், பல்லுகள் எல்லாம் தட்டிடுவாங்க.
பேப்பர்ல எழுதி வச்சுட்டு தப்பு தப்பா பேசி பேப்பர்ல இருக்கிறதையெல்லாம் மறந்து அப்படி பேசணும்னு அவசியம் கிடையாது.
சமக்ரா சிஷா திட்டத்தின் மூலமா தமிழக அரசுக்கு ஒதுக்க வேண்டிய 573 கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒதுக்கல. இத மாநில அரசு எப்படி இந்த விஷயத்தை எதிர்கொள்ள இருக்கிறோம்?
என்ன தெரிகிறது?
தப்பு தப்பா பேசி பேப்பர்ல இருக்கிறதையெல்லாம் மறந்து அப்படி பேசணும்னு அவசியம் கிடையாது.
நீங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
நம்ம கத்தி பேச வேண்டாங்க, உண்மைய பேசினா போதும். மேடையில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க.
மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச கோமானே, ஹலோ ஹலோ கமானே.
படையப்பால வர ரம்யா கிருஷ்ணன் மேடம் மாதிரி ஆபீஸ் ரூம்ல உட்கார்ந்துட்டு லாஜிக்கே இல்லாம ஸ்லோ மோஷன்ல பேசுறவர் தலைவர் கிடையாது.
சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க.
காவல்துறை எதுக்குங்க இருக்காங்க?
அது தெரியல.
நான் அரசியலுக்கு வரணுங்கிற ஆர்வம் எங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு ஒரு சுருக்கமா சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
நான் கதையா சொல்லிட்டு இருக்கேன், கோரத்தை கொட்டாய் வர்றீங்க.
I was a slow learner. அதாவது எனக்கு புரிதல் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
திமுக இருக்கிறத நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் ரொம்ப ரொம்ப கர்வப்படுறேங்க.
சோறு தானே திங்கிற? சோறு திங்கிறியா இல்ல பீஸா சாப்பிடுறியா இல்ல நூடுல்ஸ வாங்கி ஏதாவது கலந்து விட்டு சாப்பிடுறியா?
ஒரு புது அடையாளம் வந்திருக்கு, DMK Divya Sathyaraj.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
இத்தனை நாள் ஊட்டச்சத்து நிபுணர் திவ்யா சத்யராஜ் அப்படிங்கிற அடையாளம் இருந்தது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு எதிரா எந்த ஒரு வன்முறை நடந்தாலும்
புடுங்கிருப்பாரு. அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
இண்டஸ்ட்ரி, அக்ரிகல்ச்சர், மருத்துவம், சுகாதாரம், பெண்களின் முன்னேற்றம், குழந்தைகளின் முன்னேற்றம்னு தொட்ட துறையிலெல்லாம் வெற்றி நம்ம திமுக கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தாங்க இருக்கு.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர் ஒரு அருமையான தலைவர்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய்
ஒரு அருமையான தலைவர்.
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
அவர் ஏன் அருமையான தலைவர்னா, மேடையில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது. தரையில இறங்கி அடிக்கிறார் பாருங்க, அவர் தாங்க தலைவர்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
துபாய் பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு மக்களுக்காக ஓடி வந்தார் பாருங்க, அவரு தாங்க உண்மையான தலைவர்.
யாரு? யாருக்கிட்ட விடுற?
தமிழன் பிரசன்னா அண்ணா, அவரு என்னோட ஹீரோ. எனக்கு மக்கள் பணி பண்ணணுங்கிற ஆர்வம் தான் நான் அரசியலுக்கு வர்றதுக்கான காரணம்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
நான் ரொம்ப உடைஞ்சு இருந்த டைம்ல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவோட வரிகள் வந்து எனக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தது. அது ஒரு தாலாட்டு கேட்கிற மாதிரி இருந்தது.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
திமுகவுடன் சேர்ந்து மக்கள் பணி பண்ணணுங்கிறது அப்ப ஆரம்பிச்ச விஷயம்தான்.
அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்கிறான். விட்டுறாதீங்கடா.
இத்தனை நாள் ஊட்டச்சத்து நிபுணர் திவ்யா சத்யராஜ் அப்படிங்கிற அடையாளம் இருந்தது. இப்போ ஒரு புது அடையாளம் வந்திருக்கு.
200 பெறுவோம், 200 பெறுவோம், 200 பெறுவோம்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
நம்ம மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் எங்கள் சேகர் பாபு ஐயா.
ஐயா தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
அடிச்சு பல்லலாம் கட்டி.
எங்க அப்பா சொல்றாரு, அப்ப நான் அரசியலுக்கு வரல, நீ அரசியலுக்கு வந்தா சேகர் பாபு ஐயா மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறார்.
உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ உங்காலே விழுந்துட்டு அப்படியே இறங்கி ஓடு.
அதுக்கு நான் சொன்னேன், அதெல்லாம் முடியாது, எப்படி ஒரே சூரியனோ ஒரே சேகர் பாபு ஐயா தான் இருக்க முடியும், அவர் மாதிரி யாருனாலையும் ஆக முடியாது. எப்படி ஒரே சூரியனோ ஒரே சேகர் பாபு ஐயா தான் இருக்க முடியும், அவர் மாதிரி யாருனாலையும் ஆக முடியாது.
அது ஒரிஜினல் வீடியோவாம்பா. ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு சேகர் பாபு அவர்கள் தான்.
ஏய், உனக்கு வெக்கமான சூடு சொன்னா எதுவுமே இல்லையா?
கன்னிகா ஸ்டோர்ல கிடைக்கும், காக்கில வாங்கிக்க.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
திவ்யா அவர்கள் அடிக்கடி யாரை பார்த்து ரொம்ப பெரிய அளவுல பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா சேகர் பாபு அவர்களை. சேகர் பாபு அவர்களை பார்த்து பிரமித்து நின்றேன். அவர் பேசுறத வாயை பொளந்து நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அவருடைய உழைப்பு வேற யாராலையுமே கொடுக்க முடியாது. அதுவும் இல்லாமல் அவர் மாதிரியான நபர் திமுகவுக்கு கிடைச்ச பொக்கிஷம், அவர் வரம், அவர் ஒரு வரப்பிரசாதம், அவர் மிகப்பெரிய மனிதர், அவர் ஒரு உழைப்பாளி எல்லாம் சொல்லிட்டேன்னா அவங்க சொன்ன இதெல்லாம் அவங்க சொன்ன வார்த்தைகள் தான்.
டேய் டேய், இப்போ எவன்டா எச்சக்காரி துப்புனது?
நான் தான்ல.
அட நீ இல்லப்பா, ஓ வாய் நாத்த எனக்கு தெரியாதா?
அப்போ சேகர் பாபு அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இன்னொரு ஞாபகம் வரும், வேற யாருமே கிடையாது, மேயர் பிரியா அவர்கள் தான்.
ஓய், உனக்கு முன்னால வேலைக்கு வந்தா நானு என்ன முந்தி போக பாக்குறியா?
அண்ணனை எவனாவது அடிக்க வந்தா அவன் கையெடுக்கிற முதல் ஆள் நானு.
எப்ப பார்த்தாலும் மேயர் பிரியா அவர்களை தனியா பார்க்க முடியாது, சேகர் பாபு அவர்களுடன் தான் பார்க்க முடியும்.
ஓ சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
அதே மாதிரி தான் இப்போ திவ்யா அவர்களும் சேகர் பாபு அவர்களை என்ன செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ஒரு ஃபேன் ஃபாலோவர் மாதிரி ரொம்ப பெரிய அளவில் ஒரு ஐடாலாக வச்சு சிந்திச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
எவனாச்சும் உங்க பின்னாடி கையை கட்டிட்டே விசுவாசமா அலைவான் இல்லைங்க, அவன் நிக்க வைங்க. எங்கிட்ட யாரு கையை கட்டிட்டு இருந்தா?
சேகர் பாபு அவர்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தா திமுகவினுடைய குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர். அப்போ சேகர் பாபு அவர்களை பிடிச்சிட்டா திமுகவில் பெரிய அந்தஸ்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட்கட் மாதிரி. அந்த ஷார்ட்கட்டை இப்போ யார் கரெக்டாக பிடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா இந்த சத்யராஜ் அவர்களுடைய மகள் பிடிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கான ஸ்கெட்சை போட்டு கொடுத்தது யாராக இருக்கும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சத்யராஜ் அவர்களாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
புச்சுக்கு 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 புச்சுக்கா தப்பு பண்ற பெரிய மனுஷன் பூரா இப்படிதான் புசுக்கு புசுக்கு போடுவாங்களோ?
பிரியா மேம் மாதிரி குடும்பத்துல ஒரு பொண்ணு இருந்தா அந்த குடும்பமே சந்தோஷமா இருக்கும். நாட்டுல அவங்க மாதிரி பெண்கள் இருந்தா அந்த நாடே நல்லா இருக்கும்.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஐயரே, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
அந்த இனாம் இனாம்
10 பைசா கிடையாது, போடா.
அப்ப என் நெருப்ப குடு.
காலையில டிஃபன் 5 ரூபாய், மத்தியானம் அளவு சாப்பாடு 20 ரூபாய், அப்புறம் கேன்டீன்ல நீ குடிக்கிற ஓசி டீ ஓசி காஃபி, இந்த கணக்குல ஒரு 250 ரூபாய் போடும்.
2025.
இந்த 25 ரூபாய் பாக்கிய மாசா மாசம் நீ எனக்கு கரெக்டா கொடுத்துற. ஓகே?
அமுகு டுமுகு அமால் டுமால்.